புலியருவியில் குளிக்கணுமா, பழைய குற்றாலத்தில் குளிக்கணுமா, மெயின் அருவியில் குளிக்கணுமா, சிற்றருவியில் குளிக்கணுமா, ஐந்து அருவியில் குளிக்கணுமா? நீங்கள்
முதல்ல நம்ம பார்க்க போகிறது புலியருவி. என்றைக்குமே புலியருவியிலேருந்து தான் ஆரம்பிப்பேன். ஸோ இன்னைக்கு புலியருவியை பொறுத்தளவுக்கு கூட்டமே இல்லை. மொத்தத்தில் 2-3 வண்டி தான் பார்க்கிங் இருந்தது. நேராக நேராக வேணால் கொஞ்சம் கூட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லாமலும் போகலாம். ஆனால் பெரிய அளவுக்குலாம் கூட்டம் வராது. சீசனில் தான் ரொம்ப தள்ளுமுள்ளு நெருக்கடி. ஆனால் இந்த மாதிரி நேரங்களில் வந்து குளிக்கலாம். நீங்கள் பாருங்கள், நேரம் ஆனாலும் அதிக அளவு கூட்டம் வராது, ஒரு நார்மலான ஒரு கூட்டம் தான் வரும். இது கோவிலுக்கு மின்புறம். அடுத்து கோவிலுக்கு பின்புறம் பிரதான தடம். அதில் பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி வந்துகிட்டு இருக்குது. சீசனில் வந்த மாதிரி இப்போ தண்ணி வந்துகிட்டு இருக்கு. கூட்டம் இல்லவே இல்லை. ஆண்கள் பதிலெல்லாம் பெண்களே குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க, ஆண்கள் யாருமே குளிக்கிற மாதிரி இல்லை. பழைய குற்றாலம். பழைய குற்றாலத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இங்கேயும் அதிகமாக ரோட்டில் வாகனங்கள்லாம் போகலை வரலை, ரொம்பவே ஃப்ரீயாக இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்குன்னு. ரோடே ரொம்ப காலியாக இருக்குது. கிளைமேட்டை பொறுத்தவரையும் உங்களுக்கு மெயின் அருவி ஐந்து அருவியில தான் அதிக அளவு மழை. ஆனால் பழைய குற்றாலம் பகுதியில் அதிக அளவு மழை பெய்யலை. ஸோ நார்மலாக பெஞ்சிக்கிட்டு இருக்க மழை. அப்பப்போ லேசான ஒரு சாரல், காட்டுக்குள்ளே வேணால் லேசாக அப்பப்போ கனமழை பெஞ்சது. அதனால பழைய குற்றாலத்தில் கொஞ்சமாக தண்ணி அதிகரிச்சிருக்கு, அதிகம்லாம் அதிகரிக்கலை. அதே போல் உங்களுக்கு பழைய குற்றாலம் வந்து வனத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. ஸோ ட்ரிங்க்ஸ் அடிக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் யாராக இருந்தாலும் மேலே பாட்டில்கள், ட்ரிங்க்ஸ் அடிக்கக்கூடிய சாதனங்கள் எதுவுமே கொண்டு போகாதீங்க. காரணம் என்னென்னா அவங்க கண்டாங்கன்னா கண்டிப்பாக ஃபைனை போடுவாங்க. பாருங்கள் தண்ணி எந்த அளவுக்கு விழுதுன்னு, குளிக்கிற மாதிரி அற்புதமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் கூட்டம் இல்லை, இதெல்லாம் பெரிய அளவு கூட்டமே கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் இடையூறு இல்லாமல் இடைஞ்சல் இல்லாமல் மணிக்கணக்கில் நின்று குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நேரங்களை நீங்கள் பயன்படுத்துறது நல்லது. அதான் தொடர்ச்சியாக நம்மளோட எப்போதும் இணைந்திருங்க. உங்களுக்கு எல்லா அறிவியல் நிலவரமும் உடனேக்கு ஒன்று வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிறது கொடுத்து பெல் ஐக்கானே அமைக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ லாங் வீடியோ இருக்குது, அதையும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஷார்ட்ஸ் இருக்குது, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஷார்ட்ஸ் வந்து ஒவ்வொரு ஷார்ட்ஸும் ஒவ்வொரு அருவிக்கு போட்டிருப்பேன், அதை பார்த்தும் நீங்கள் நிலவரம் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் டைமிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வீடியோ பார்த்துக்கலாம். ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 20 செகண்டுக்குள்ளே பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். லாங் வீடியோ போட்டால் ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் வரை உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணி பார்க்கலாம் நீங்கள் அடுத்தடுத்த அருவியில் என்னென்ன இருக்குன்னு. ஏன்னா எல்லா அருவி நிலவரமும் இதில் நீங்கள் பார்க்கலாம். மெயின் அருவியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா திங்கட்கிழமை நல்ல மழை பெஞ்சது, அதனால கொஞ்சம் தண்ணி அதிகரிக்குமோ அப்படின்ட்டு தடை போட்டு வச்சுருந்தாங்க. அதாவது குளிக்க அனுமதி இல்லாமல் இருந்தது. இப்போ அப்படி இல்லை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் திறந்து விட்டுருக்காங்க, குளிக்கலாம். சுற்றுலா பயணிகள் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. தண்ணியை பாருங்க, பெண்கள் பதி ஆண்கள் பதிலாம் அப்படியே பூ கொட்டின மாதிரி விழுந்துக்கிட்டு இருக்கு தலையில. அந்த அளவுக்கான தண்ணீர் அதிகமும் இல்லை குறையாவும் இல்லை, அழகான தண்ணீர். சிற்றருவி காலையில் 7:30க்கு திறந்துட்டாங்க. நீங்கள் இதில் மேலே போய் குளிக்கலாம்.
பெண்களுக்கு தனி பகுதி, ஆண்களுக்கு தனி பகுதி. 10 ரூபா தான் ஒரு ஆளுக்கு கட்டணம். வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. நல்லாவே குளிக்கலாம். தண்ணி அற்புதமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஐந்தருவியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பார்க்கிங்கில் ஆள் இல்லைன்னு நினைக்காங்க. ஆளும் இல்லை, வாகனமும் இல்லை. பார்க்கிங் ரொம்ப ரொம்ப குறைஞ்ச அளவு தான் இருக்காங்க. அதுவும் சுற்றுலா பயணிகள் சுற்றி பார்க்க வந்தவங்க தான், குளிக்க வந்தவங்க கிடையாது. காரணம் என்னென்னா, ஐந்தருவி தடை போட்டு வச்சுருக்காங்க. ஸோ குளிக்க அனுமதிக்கப்படலை. மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு ஐந்தருவி பகுதியில். மத்தியானத்துக்கு மேலே குளிக்க விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இல்லாமலும் போகலாம். அது நம்ம கையில் இல்லை. ஸோ மழை குறைஞ்சா கண்டிப்பாக குளிக்க அலோவ் பண்ணுவாங்க. தண்ணியை பாருங்கள் எந்த அளவுக்கு விழுந்துக்கிட்டுதுன்னு. குளிக்கலாம். இதெல்லாம் ஒரு பெரிய தண்ணீரே கிடையாது. ஒரு காலத்தில் அந்த தண்ணீர்லாம் குளிச்சுக்கிட்டு தான் இருந்தது. இப்போ தான் லேசாக மழை பெய்யும், உடனே உடனே இழுத்து பூட்டை போட்டுறாங்க. முந்தியெல்லாம் அப்படி கிடையாது. எவ்வளோ தண்ணி வந்தாலும் ஒரு ஓரத்தில் குளிச்சுக்கிட்டே இருக்கலாம். உங்கள் coutralam kutty.